தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல், இவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ. ஒளி வளரும் தமிழ்வாணி அடியேனற் இவையனைத்தும் உதவுவாயே என்ற மகாகவி பாரதியின் வரிகளை சொல்லி, உலகத் திருக்குறள் பேரவை செங்கல்பட்டு மாவட்டம் 17ஆம் ஆண்டு முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற, விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கிற சென்னை உயர்நீதிமன்ற மாண்பமை நீதியரசர், தமிழ் இலக்கியத்தில் மறக்க முடியாத பெயரை தாங்கி இருக்கிற ஐயா நக்கீரன் அவர்களே, விருது பெற வந்திருக்கிற சான்றோர்களே, என்னோடு உரையாற்ற திறனாய்வு உரையாற்ற வந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, காவிய நாயகனாய் வேலுநாச்சியாரை வரலாற்று சரித்திரங்களில் மீட்டு ஒரு பெரிய இலக்கிய புரட்சியை செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் காவிய புலவர் வேலுநாச்சியார் விருது பெற்று சிறப்பிக்க இருக்கிற காவல்துறை கூடுதல் இயக்குனர் வே வனிதா அவர்களே, ஒரு வரலாற்று புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிற எங்கள் மாவட்டத்துக்காரர் என்று சொல்வதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்படி காவிய புலவர் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற புதுகை வெற்றிவேலன் அவர்களே, இந்த அரங்கத்திலும் என் அகத்திலும் நிறைந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வேலுநாச்சியார் காவியம் உண்மையிலேயே வரலாறு என்பது இலக்கியங்களாலும் செப்பேடுகளாலும் கல்வெட்டுகளாலும் புனரமைக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் ஹிஸ்டரின்னு பேரு, அதுல பாரு கொடுங்க, ஹிஸ்டரின்னு தான் இருக்க ஒழிய ஹெர்டரின்னு இல்லை. வரலாற்றிலே கூட ஆண்களின் சாதனை அதிகம் பேசப்பட்ட நிலையிலான தமிழ் மொழியில் அப்படி இல்லைங்க. தமிழின் முதல் காப்பியமே தெரியுமா? பெண்ணை போற்றுகின்ற இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் என்கிற காப்பியம். சங்க இலக்கியத்துல பாடான் திணை உண்டு, பாடு பெண் திணை கிடையாது. ஆனால் சங்க இலக்கியத்தை தழுவி எழுதப்பட்ட பின் எழுதப்பட்ட இளங்கோவடிகள் பாடு பெண் திணை என்கிற ஒரு காப்பியத்தை தந்தார் தமிழ். அது மிகப்பெரிய புரட்சி. நம்முடைய வெற்றிவேலன் ஐயார் செய்த புரட்சி இருக்கிறது. 2000 ஆண்டுகளாக வற்றாத ஜீவநதியாய் ஓடிக்கொண்டிருக்கிற மரபு நதி தூர்ந்து விடுமோ என்கிற ஐயம் இலக்கிய நேசிப்பாளர்களுக்கு வாசிப்பாளர்களுக்கு நேர்ந்த இடத்தில் அது வற்றாது என்று அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு காவியம் அல்ல, இரண்டு காவியம் அல்ல, மூன்று காவியங்களை தந்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் இந்த நூற்றாண்டில் மூன்று காவியங்களை தந்த ஒரே கவிஞர் என்கிற சிறப்பை பெற்றிருக்கிற வெற்றிவேலன் ஐயா அவர்களை எப்படி பாராட்டுவது? காப்பியமா காவியமா என்கிற சர்ச்சையெல்லாம் நிகழ்ந்தது உண்டு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ரெண்டுக்கும் வேர்ச்சொல் கவி, கவி என்கிற வேர்ச்சொல் தான் காவியமாகவும் காப்பியமாகவும் வந்திருக்கும். காப்பியமும் காவியமும் ஒன்றுதான். நான் அதுக்கு ஆதாரத்தோட சொல்றேன். தனித்தமிழில் மிக புகழ் பெற்ற தனித்தமிழை நேசித்த புலவர் குழந்தை அவர்கள் எழுதியது ராவண காப்பியம் இல்ல, ராவண காவியம். மறக்க முடியுமா? இயேசுநாதர், நம்ம கவிஞர் கவியரசு கண்ணதாசன் எழுதியது இயேசு காவியம்தான். ஆகவே காவியம் என்பதும் காப்பியம் என்பதும் ஒன்றுதான். அதனால இவரை காப்பிய புலவர் என்றும் அழைக்கலாம், காவிய புலவர் என்றும் அழைக்கலாம். நீ இதுவரையும் செய்யாத புரட்சியை இளமையில் என்ன செய்திருக்கிறார்? இளங்கோவடிகள் தான் முதல்ல தொடங்கும் போது அரசர்களை அல்லது தெய்வத்தை தொடங்கி பாடுவது மரபு. அதை முதல்ல உடைத்தெறிந்தவர் இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலத்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்றி அங்கன் உலகளித்தலால் ஞாயிறு போற்றுதும்னு தொடங்கும். ஏன் அப்படி பண்ணாருன்னு சிலம்பு ஆராய்ச்சியாளர், நான் பெரிதும் நேசிக்கின்ற சிலம்பு நா செல்வராஜ் ஒரு குறிப்பை கொடுத்திருப்பார். அது இதுக்கு பொருத்தமா இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். ஏன் ஒரு கடவுளை பாடவில்லை என்று கேட்டால், தானே ஒரு புதிய கடவுளை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். கண்ணகி என்கிற ஒரு கடவுளை படைக்க இருக்கும்போது மற்றொரு கடவுளை பாடுவது சரியல்ல என்று இளங்கோவடிகள் நினைத்திருக்கலாம். அது இளங்கோவடிகள் செய்த புரட்சி. வெற்றிவேலனார் செய்த புரட்சி எந்த காப்பியத்திலும் இல்லாமல் காவிய தலைவி வாழ்த்து என்கிற இலக்கிய புரட்சியை தொடங்கியவர் நம்முடைய வெற்றிவேலன் ஐயா. தட்டலாம். காவிய தலைவி வாழ்த்து இருக்குல்ல, இந்த பாருங்க, இலக்கிய மடை திறந்ததை போல பொன்னழகி பூவழகி பூந்தமிழின் சொல்லழகி பன்னழகு பைந்தமிழை பாடுகின்ற பூங்குயிலே எண்ணெழுத்து கற்றறிந்தே இமயமன உயர்ந்தவளே உன்னை யான் வாழ்த்துகிறேன் உலகறிய நீ வாழ்க. காவிய தலைவி வாழ்த்து என்கிற மரபை தமிழில் தொடங்கி வைத்த பெருமை ஐயா அவர்களுக்கு உண்டு. கவிதை என்பதே என்ன என்று கேட்டால், மொழிக்கு வார்த்தைகளால், வார்த்தை சந்தங்களால் வைக்கக்கூடிய முத்தம் தானே கவிதை. புதுக்கவிதை என்பது, மரபு கவிதை என்பது சந்த முத்தம், புதுக்கவிதை என்பது மௌன முத்தம் என்று வேணால் சொல்லலாம். அப்படி அந்த முத்த சந்தங்களால் அந்த மொழியை உயர்த்தியவர். நான்லாம் மரபு கவிதை எழுதுறேன்னா எனக்கு வழிகாட்டியாக, மொழிகாட்டியாக, ஒளிகூட்டியாக திகழக்கூடியவர் நம்முடைய காவிய புலவர் அவர்கள். அவருடைய முதல், எனக்கு தெரிஞ்ச அவருடைய 18 நூல்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய கண்ணதாசனின் கவிதை வாசம் என்கிற நூல் வெளியீட்டு விழாவிலே முதன் முதலாக நான் கலந்து கொண்டேன். அன்னையிலிருந்து அவருடைய கவிதைகளுக்கு ரசிகன், அவருடைய கவிதைகளுக்கு நேசன், அவருடைய கவிதைகளுக்கு தாசன் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். திருநாவுக்கரசர் சொல்வார்ல, பெயர்த்தும் அவர்க்கே பிச்சையான் என்பார். அப்படி கவிதைனா என்ன? அப்படி சொற்கள் வந்து போனால் அது உரைநடை, நடனமாடிதான் கவிதை என்று வார்த்தை சித்தன் வலம்புரிஜான் சொல்வார். எங்க புதுக்கோட்டை கவிஞர் சொல்வார், கவிதை, மரபு கவிதை என்ன தெரியுமா? தேர்ந்தெடுத்த சொல் தேவை, சொல்லுகின்ற திறன் தேவை, செய்தியிலே தெளிவு தேவை, ஊர்ந்து வரும் எறும்பினை போல் ஒழுங்கு தேவை, உணர்த்துணர்வை பிடித்திழுக்கும் உணர்ச்சி தேவை, சார்ந்த பொருள் நலம் தேவை, சமுதாயத்து சரிவுகளை சாடுகின்ற துணிச்சல் தேவை, ஓர்ந்தறியும் மதி தேவை. கவிதை என்றால் உடல் அமைப்பும் உயிர் துடிப்பும் மிகவும் தேவை. அப்படி இளமை அல்ல கதை காவிய தலைவி வாழ்த்தோடு தொடங்குகிறது. செல்லமுத்து சேதுபதி முத்தாத்தாள் ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லையே என்கிற கவலை. உலகத்திலே தாங்க முடியாத வலி என்ன தெரியுமா? குழந்தை பேறு அடைந்த பிறகு அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போது ஏற்படக்கூடிய வலிதான் மிக கடுமையான வலி என்று அறிவியல் சொல்கிறது. ஆனா அதை விட கடுமையான வலி எது தெரியுமா? குழந்தை இல்லை என்கிற யாராவது மலடி என்கிற பட்டம் கட்டினால் அந்த வார்த்தைகளை கேட்கும் போது ஏற்படக்கூடிய மனவலி இருக்க, அதை காட்டிலும் கொடுமையான வலி இல்லை. செல்லமுத்து சேதுபதிக்கு எவ்வளவு இருந்தும் குழந்தை இல்லை என்கிற குறை இருக்கிறது. அந்த கவிதையில சொல்றாரு பாருங்க, வேண்டாத தெய்வங்கள் கடவுள்கள் இல்லை, வெள்ளித்தேர் இழுக்காத கோவில் இல்லை. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அட்சர லட்சம் தரலாம். வேண்டாத தெய்வங்கள் கடவுள் இல்லை, வெள்ளித்தேர் இழுக்காத கோவில் இல்லை. அடுத்தது, ஒரு கவிஞன் என்பவன் ஒரு வரலாற்று காப்பியத்தை எழுதும் போது சாதாரண வெற்றிவேலையா நீங்க பார்க்க முடியாது. கவிதை என்பது கவிஞரால் எழுதப்படுவதல்ல. கவிதை, நல்ல கவிதை தன்னைத்தானே எழுதி கொள்ளும் என்று ஒரு மேனாட்டு அறிஞன் சொன்னான். அந்த வலி, குழந்தை இல்லைங்கிற வலி, திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது. கவிஞர் அப்படியே அந்த அரண்மனையில இருக்காரு. அரண்மனையில சேடி பெண்ணாக அவர் மாறுகிறார். நம்மளே அப்படி அரண்மனைக்குள்ளேயே கூட்டு போறார் பாருங்க. கவிதையை சொல்ற, மயக்கமுற்ற மகாராணி சரிந்து சாய்ந்தார், மார்பணைத்து தோழியவள் தாங்கிக் கொண்டாள். பக்கத்துல இருந்து பார்த்தாதாங்க ஒரு காட்சியை இப்படி கவிதையில படம் பிடிக்க முடியும். எலுமிச்சை சாறு புழிந்து வடித்தெடுத்தே இரண்டு துளி தேன் சொட்டை அதிலே விட்டு எழில் வாயின் உட்புறத்தில் மெல்ல பாய்ச்ச. டக்குனு மயக்கம் விட்டவங்களுக்கு அப்படியே அதிகமா கொடுத்துடக்கூடாது. எலுமிச்சை சாறு புழிஞ்சு இப்ப கவிஞர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சேடி பெண்ணா மாறிட்டார். எலுமிச்சை சாறு புழிந்து வடித்தெடுத்த இரண்டு துளி தேன் சொட்டை அதிலே விட்ட எழில்வாயின் உட்புறத்தில் மெல்ல பாய்ச்ச. பாருங்க, இழைந்தோடும் பழச்சாறு உள்ளே செல்ல கலை முகத்தில் ஒரு மலர்ச்சி மெல்ல தோன்ற கண் விழித்த மகாராணி எழுந்தமர்ந்தார். நமக்கே ஒரு என்ன ஆச்சோங்கிற ஒரு தவிப்பு ஏற்படுது பாருங்க. அப்படி மெல்ல அப்படி அமர்ந்தால் தலை சுற்றல் நீங்கியதால் ராணியம்மாள் தன்னை சுற்றி நின்றோரை நிமிர்ந்து பார்த்தார். அப்பாடா அப்படிங்கிற உணர்வு நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், இது கால எந்திரத்தில் 21ஆம் நூற்றாண்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டுக்கு கடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க நம்முடைய கவிஞர் வெற்றிவேல் ஐயா அவர்கள். அடுத்தது சேடி பெண்ணா மயக்கம் ஆயிருச்சு, ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. என்ன மயக்கம்? எல்லாருக்கும் ஒரு குழப்பமா இருக்கு. அரண்மனை வைத்தியராக வருபவர் யார் என்று சொன்னால் நம்முடைய வெற்றிவேல் ஐயா தான். வந்தமந்த வைத்தியரும் உற்று பார்த்தார். வலது கையை ஒவ்வொரு, அதாவது கவிதையை தேனை சாப்பிட்ற மாதிரி சுவைக்கணுங்க. கவிதையை அப்படியே முடக்குன்னு குடிச்சிட முடியாது. தேனை அப்படியே உள்ளங்கையில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு சொட்டா அப்படி ரசிச்சாதான் கவிதையுடைய அருமை தெரியும். வலது கையை மேலெடுத்து நாடி பார்த்தார். நம்ம அங்கே இருக்கோம் அரண்மனையில. வந்த வேளை நல்ல வேளை இந்த மாலை, வந்த வேளை முடிந்ததம்மா மங்களந்தான். முடிஞ்சு, ஏதோ நல்ல செய்தி. கோவில் கோவிலா போனாரா? வேண்டாத கோவில் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்னார்ல, அதுக்கு அந்த இணைப்பை கொடுக்கிறார் பாருங்க. கந்தன் அருள் காட்டி விட்டான் கவலை வேண்டாம், கர்ப்பவதி ஆகிவிட்டார் ராணி என்றார். அப்பாடா.
இதுதான் கவிதை. கவிதை என்ன செய்யும்? ஐயா என்கிட்ட சொல்லுவார், எனக்கு என்னை உருக்கி நான் வேலுநாச்சியார் காவியத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதும் கூட அது ஒரு தவம்ங்க, எழுத்து தவம். என்ன தவம் இருந்தால் எழுத்து வரம் கிடைக்கும். எழுத்தே தவமானால் இலக்கிய மடை திறக்கும். நான் ஒரு அறிஞன், இலக்கிய மடை திறக்குது பாருங்க. அருமையா ஒரு தாலாட்டு, குழந்தை பிறந்துருச்சு, வேலுநாச்சியார் பிறந்து விட்டார். தாலாட்டு, அவருக்கு தாலாட்டுக்கு என்ன ராகம்னு கேட்டேன் நான் இசை வல்லுநர்கள்ட்ட. அவங்க சொன்னாங்க, பெரும்பாலான தாலாட்டு அவர் யோசிச்சுதான் சொன்னாங்க, சுத்த தன்யாசி என்கிற ராகத்தில் இருக்கிறது. இது அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியலங்க. கவிதை எழுதியது அவர் அல்ல, நல்ல கவிதை தன்னைத்தானே எழுதி கொள்கிறது. கவிஞர் அதற்கு ஒரு துணையாக இருக்கிறார். அந்த பாட்டை நான் பாட பாருங்க. இது தாலாட்டுக்குன்னே உள்ள ராகம். தென்றலாடும் வைகை நதி, தென்மணக்கும் பூஞ்சோலை, வண்டாடும் கலை மலர்கள், வண்டாடும் தோகை மயில், வண்டாடும் தோகை மயில், பண்பாடும் குயிலினங்கள், பசுங்கிளிகள் சொல்லாடும், அன்னவற்றை காலை காண்போம், அதுவரையில் நீயுறங்கு, அதுவரையில் நீயுறங்கு. இந்த பாட்டு எங்க புதுக்கோட்டை கவிஞர் எழுதின தாலாட்டு. இந்த ராகமும் சுத்த தன்யாசி. குறிஞ்சி மலை தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிஞ்சு படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. ஆத்தா படிக்கவில்லை, அப்பங்கூட கத்துக்கல, புத்தம்புது ரோசாவே பொல்லாங்க தீத்திரடா, பொல்லாங்க சித்திரடா. தென்றலாடும் வைகை நதி, தென்மணக்கும் பூஞ்சோலை, வண்டாடும் கலை மலர்கள், வந்தாடும் தோகை மயில், வந்தாடும் தோகை மயில். யாரும் தூங்கலையா? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெண் குழந்தைக்கு போட்ட காடு மணக்கவரும் கற்பூர பெட்டகமே, அன்னத்தின் தூவி அனிச்ச மலரெடுத்து சின்ன உடலாக சித்தரித்த வெள்ளியலே. இந்த வார்த்தை பாருங்களேன், சின்ன மயில் சித்திரமே. நீங்க பாரதி 3 டைமென்ஷன் வார்த்தை சொல்லிருப்பான். பேசும் பொன் சித்திரம் தெரியும், ஓவியம் ரொம்ப அழகா இருக்கும் ஓவியம். பொன் சித்திரம் சாதாரண சித்திரம் இல்ல, தங்கத்தால் வரையப்பட்ட சித்திரம். ரெண்டாவது பரிமாணம் 2D. இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். பேசும் அது ஓவியம், சித்திரம் ஓவியம் தான். ஓவியம் பேசாது. இந்த பெண் பேசும் பொன் சித்திரமே. குழந்தைய பார்க்கும்போது இங்க கவிஞரை பாருங்க, சித்திரமே மயில் சித்திரமே சின்ன மயில் சித்திரமே.
பொன் விளக்கே, விளக்கே பொன் விளக்கே பெண் குலத்து பெண் விளக்கே. கிளியே போதும், பசுங்கிளி, சின்ன கிளி, பசுங்கிளிய போதும்ல, கிளிய பசுங்கிளிய. அடுத்தது இளம் பசுங்கிளிய. கவிஞருடைய மனசு எவ்வளவு மென்மை பாருங்க. குழந்தையை தாளாட்டுறோம், குழந்தையை தாளாட்டும் போது அப்படி மனசு மென்மையாகி ஒரு தாயாய் மாறி இருக்கிற கவிஞரை எப்படி பாராட்டுவது? அவர் சொல்றாரு, பிஞ்சு இளம் பசுங்கிளியே, பிஞ்சு இளம் பசுங்கிளியே, வண்ணமணி மாளிகையில் வந்துதித்த பெண்மானே, பெண் குலத்து பெருமை தன்னை பேச வந்த பைங்கிளியே அப்படின்னு குழந்தையை தாளாட்டும் போது கவிஞர் தாயாக மாறிவிடுகிறார். வேலுநாச்சி வளர்கிறார். குழந்தை செய்யக்கூடிய குறும்பு, பூஞ்சிட்டு புரியும் குறும்புன்னு வேறு. நீங்க அப்ப அந்த கிரீடத்தெல்லாம் கழட்டி வச்சிருந்தா குழந்தைகளை வந்து இலக்கணம்லாம் பார்க்க முடியாது குழந்தைகள்கிட்ட. இது அப்பாவுக்கும் பெண் குழந்தைக்கும் உள்ள அந்த தொடர்பு இருக்குல்ல. ஒவ்வொரு அப்பாவுக்கும் தன்னுடைய பெண் குழந்தை என்பது இரண்டாவது தாய், ஒவ்வொரு அம்மாவுக்கும் பெண் குழந்தை என்பது இரண்டாவது மாமியார். உண்மையா இல்லையா? பூஞ்செட்டு புரியும் குறும்பு. கவிஞர் விக்ரமாதித்யன் சொல்லுவாரு, கிரீடங்களோடு அலைகிறார்கள் கவிஞர்கள் குழந்தை மனத்தை கொன்று விட்டு. கிரீடத்தெல்லாம் கழட்டி வச்சிடணும். கிரீடங்களோடு அலைகிறார்கள் கவிஞர்கள் குழந்தை மனத்தை கொன்று விட்டு. நீ வெற்றிவேலன் ஐயாட்ட இவ்வளவு குழந்தை மனதை பார்க்க முடியுமா? பாருங்க. அதாவது அவ ஆடுறா, குறும்பு செய்யறா வேலுநாச்சி, பக்கத்துல இருந்து பார்த்தாதாங்க அப்படி எழுத முடியும். நம்மையும் பார்க்க வைக்கிறார் பாருங்க. மொட்டவிழ்ந்து முல்லையாக மலர்ந்த பிள்ளை, எப்படி முழு நிலவு தன்னழகை கொண்டோளிர்ந்தாள். பத்தல எப்படி இருந்தா, அப்படி பிரகாசமா இருந்தா. முழு நிலவு தன்னழகை கொண்டொளிர்ந்தாள். தொட்டு விளையாடுகின்ற சுட்டி பிள்ளை பாருங்க, தொட்டு விளையாடுகின்ற சுட்டி பிள்ளை, தோள் சாய்ந்து செவி கடிக்கும் இந்த பிள்ளை. இதை விட என்னங்க இருக்கு? தோல்ல ஏறி அப்பாவுடைய காதை கடிக்கும் போது ஏற்படக்கூடிய இன்பம் இருக்கிறது. வள்ளுவன் தானே சொல்லுவான், புல்லாங்குழலாவது புடலங்காயாவது. குழந்தையினுடைய குழல் இனிது யாழ் இனிது என்பார் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். அடுத்த பாட்டை பாருங்க. கண் சிமிட்டி கையசைத்து சைகை காட்டி காலிரண்டால் மன்னவரை உதைப்பால் எட்டியார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் காலிரண்டால் மன்னவரை உதைப்பால் எட்டி தன் மகளின் தளிர்காலை முத்தமிட்டு தான் மகிழ்வார் சேதுபதி செல்ல முத்து. அது என்னங்க, இது எப்படிங்க சொல்றது? இந்த 3 வயசுல பெண் குழந்தைக்கும் அப்பாவுக்குள்ள உறவு இருக்குல்ல. பெண் குழந்தைகளுக்கு அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும், ஆண் குழந்தைகளுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். இது யதார்த்தம். 3 வயசுல இருக்கிற அப்பா பெரிய மகாராஜாவா இருப்பாரு. என்ன பண்ணுவாரு? பெண் குழந்தையை பார்த்த உடனே யாருக்கும் வணங்காத அந்த நிமிர்ந்த ஆம்பளை வளையிறது மனைவிட்ட கூட இல்லைங்க, தன் பெண் குழந்தைகிட்ட மட்டும்தான். அப்படி யானை போல சவாரி செய்து யானை சவாரி ஏறிய நினைவு இருக்கும்ல. யானை சவாரி யாரு? நாடாளக்கூடிய மன்னன் யானையா இருக்கான். வேலுநாச்சி என்கிற குழந்தை அப்படி வர்றா, மேலே ஏறி வர்றா, யானை சவாரி நடக்குது. நீங்க 3 வயசுலங்க பெண் குழந்தை அப்பாவோட விளையாடும். அப்பா கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கேன், என்னை கண்டுபிடிக்கும். எந்த அப்பா? அது முட்டாப்பையா மவளே, இவ கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காளா, நான் கண்டுபிடிக்கணுமா? எந்த அப்பா சொல்லுவான்? என்னமா பண்ணுவான் அப்பா? தன்னை குழந்தையாக மாற்றிக்கொள்வான். முதல்ல கதவுக்கு பின்னாடி போய் பார்க்க மாட்டான், அங்கே போவான் சமயக்கட்டுக்கு, அறைக்கு வருவான், அறைக்கு இந்த அறைக்கு வருவான். பார்த்து என் சில்லக்குட்டியை காணுமே, என் புச்சுக்குட்டியை காணுமே. கடைசியில தெரியாத மாதிரி கதவுக்கு பின்னாடி வந்து எங்கடா என் தங்க குட்டிங்கிற போது ரெண்டு பேரும் கட்டி பிடித்து முத்தத்தை கொடுப்பார்களே, இதை விட சொர்க்கம் உண்டா? அப்படியே பாருங்க இங்க, அச்சம் என்றால் என்னவென்றே அறியா பிள்ளை. அவருக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, எங்க ஐயாவுக்கு பெண் குழந்தையே இல்லை. ஒரு பெண் குழந்தைக்கு தாயாக ஒரு அப்பாவாக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை. அச்சம் என்றால் என்னவென்று அறியா பிள்ளை அரண்மனையின் யானை மீது ஏறி நிற்பாள், உச்சபட்ச வீரத்தில் வளைந்து நின்றாள், ஒரு நாளில் வாளேந்தி போரும் செய்வாள். இந்திய வரலாற்றிலே ஜான்சி ராணி லக்குவிபாய் தோன்றி ஆங்கிலேயரோடு போரிட்டு தோற்றவள். அவளுக்கு முன்பாக 77 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றி ஆங்கிலேயரை வெற்றி கொண்டு தன்னுடைய சமஸ்தானத்தை கட்டமைத்த ஒரே பெண் யார் என்று சொன்னால் வேலுநாச்சியார். அதை சொல்லுவார் பாரு. ஆடுறா கவிஞர் பாலாதான் சொல்வார், சாதாரண வார்த்தைகள் தரையில் கிடக்கும் சொற்களுக்கு கவிஞர்கள் தங்களுடைய கவித்திறனால் வானத்தின் ஒளியையும் அழகையும் தந்து விடுகிறார்கள். அப்படியே ஓடி ஆடுறா சின்ன குழந்தையா, சிற்றாடை பட்டுடுத்தி ஆடுகின்றாள், சிந்து கவி மெட்டெடுத்து பாடுகின்றாள், வற்றாத நதி போல ஓடுகின்றாள், வானோடும் நிலவாக தோன்றுகின்றாள், சித்திரப்பூ சீலை கட்டி தெருவில் வந்து செங்கமல கண் மலர்ந்து நிமிர்ந்து பார்த்தால் சித்திரையின் நிலவு கூட தோற்று போகும். செம்பவள வாய் திறந்து பேசும்போது புத்திசாலி பெண் என்று புரிய நேரும் என்று அப்படியே வளர்கிறாள். நான் முடிச்சிடுறேன், கொஞ்சம் வேகமா போறேன். அப்படியே பூ பெய்துகிறாள். பூ பெய்யும் போது குச்சி கட்டுதல்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. அப்ப அப்பாவா இருந்தவர் திடீர்னு தன் தாய் மாமனை மாறி குச்சி கட்டுறாரு பாருங்க. குச்சி கட்டுதல் போர் பயிற்சிங்க. நீங்க போர்க்களவியலிலும் இல்லறவியலிலும் வேலுநாச்சியார் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பாள் என்று சொன்னால் அதுக்கு அஸ்திவாரம் போட்டது இளமையியல். கடும் பயிற்சி, கடும் பயிற்சி மேற்கொண்டாள் வேலுநாச்சி. களிரேற்றம் குதிரையேற்றம் கற்று தேர்ந்தாள். நடு இரவு வரும் வரையில் பயிற்சி செய்தாள். நல்ல ஆசான் முருகேசன் பயிற்றுவித்தார் என்று சொல்வார். அப்படியே நிறைவா எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறாள். ஹைதர் அலிட்ட 7 மொழிகளை கற்றவள் வேலுநாச்சி. ஒரு மொழி கற்றவருக்கு ஒரு ஆயுள்ங்க, 2 மொழி கற்றவருக்கு 2 ஆயுள், 7 மொழிகளை கற்றவர்களுக்கு 7 ஆயுள் என்று சமூகவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் என்ன நடந்துச்சு? ஹைதர் அலிட்ட காட்டில இருக்கிறாள் வேலுநாச்சி. காட்டில இருக்கக்கூடிய வேலுநாச்சி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டி போரிட்டு அவர்களை வெல்ல வேண்டும். ஹைதர் அலிட்ட போய் உருது மொழியில் பேசினாள். உருது மொழியில் பேசி 1770 1730 72 மிகப்பெரிய போர் செய்கிறாள். அதற்கு அவள் கற்றிருந்த உருது மொழி சாட்சியாக இருந்தது. அடுத்தது இலக்கிய அரங்கேற்றத்தோடு இளமையியல் முடியுதுங்க, நேரம் இல்லை. தமிழ் கொஞ்சம் விளையாடுங்க. இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வீட்டு வசதி வாரியத்திலே பணி இருந்து இந்த அளவுக்கு பாட்டை வீரியமாக எழுதியிருக்கிறார் என்றால் அவர் அணுக்களில் ஊறுகின்ற தமிழ்தான் மிகப்பெரிய காரணம் என்பதை இலக்கிய அரங்கேற்றத்தில் சொல்லலாம். பொங்கி வரும் தமிழ் தாய் வாழ்த்துங்க, எவ்வளவோ பார்த்திருக்கான். பொங்கி வரும் மங்களங்கள் பூக்களாக இதழ் விரித்து புன்னகையில் ஒளிர்வதில்லையோ, கண்ணதாசன் பாட்டு மாதிரி இருக்கும். புன்னகையில் விரிகின்ற பூந்தமிழின் கவிதையெல்லாம் பூச்சரங்களாவதில்லையோ, சங்ககால இலக்கியங்கள் சந்தனமாய் மனம் வீசி சரித்திரத்தில் நிற்பதில்லையோ, சாதனையாம் மேல் கணக்கும் சலித்தெடுத்து கீழ்கணக்கும் சங்க தமிழ் தந்ததில்லையோ. நவராத்திரி விழால ஒரு துதிப்பா போட்டிருப்பார், நாச்சியார் துதிப்பான்னு ஒண்ணு போட்டிருப்பார். எனக்கு அப்படியே கண்ணதாசன், இவர் கண்ணதாசன் அம்பிகை அழகு தரிசனத்துல போட்டிருப்பார். ஆழ்கடலில் போட்டாலும் அக்னியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும், அடு நோய்கள் பல கூடி உடல் மீது தொடுத்தாலும் அலராத நெஞ்சம் வேண்டும், ஊழ் வினைகள் ஒன்றாகி உயிர் வாடை செய்தாலும் ஒளி சிந்தும் இதழ்கள் வேண்டும், உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உடையாத திறமை வேண்டும் அப்படின்னு கண்ணதாசன் போட்டிருப்பார். இங்க பாருங்க, ஐயா, ஊற்றுக்கு நீராகி உயிருக்கும் உயிராகி உலகாளும் மங்கை உமையே, காற்றுக்கு சிறகாகி கடலுக்கும் அலையாகி கருணை மழை பொழியும் உமையே, சோற்றுக்கு வழி வைத்து சுகவாழ்வு நீ அளிக்கும் சுகதேவி தாயே உமையே, நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் இணை காத்து நிம்மதியில் ஆழ்த்து தாயே. எவ்வளவு பொங்கி பிரவாகமாக ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் வார்த்தைகள் வந்து என்னை எடுத்துக்கொள், என்னை எடுத்துக்கொள் என்று கெஞ்சுகிறது கவிஞரிடம். நான் நிறைவாக ஒரே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன்.
பொங்கல் விழா நடக்குது. நான் எதை சொல்றது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல, நேரம் முடிஞ்சிருச்சு. ஒரு நகைக்கடையில நகை வாங்க போன பெண் எந்த நகையை வாங்குவது என்று தெரியாமல் திண்டாடுவதை போல நிற்கிற பொங்கல் விழா நடக்குதுங்க. இது சத்தியமா பாரதிதாசன் பாட்டான்னு தோணும். பாரதிதாசன் பாட்டு நமக்கெல்லாம் தெரியும். உழவர்களை, தமிழர் திருநாளை பாரதிதாசன் பாடியிருப்பார். நீரோடை நிலங்கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெரும் காடாக்க பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கை கல்லின் நெடும் குன்றில் பிளம் சேர பாம்பு கூட்டம் போராடும் பாழ் நிலத்தை அந்த நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகர் உண்டாக்கிம்பார். அப்படியே இவரை பாருங்க. ஐயா, உழவன்னா யார் தெரியுமா? கவிஞர் விவேகா தான் சொல்வார், வெந்நீரில் குளிப்பவனா தூய்மையானவன்? இல்லை இல்லை, வியர்வையில் குளிப்பவனே தூய்மையானவன் பார். உழவனா யார் தெரியுமா? வறுமையில் உழைவதால் அவன் உழவன் என்று எங்கள் ஊர் கவிஞர் சொன்னார். நகம் வளர்க்கும் விரல்கள் அல்ல அவன் விரல்கள், உலகின் சுகம் வளர்க்கும் விரல்கள். அவன் கை முடங்கி போனால் உலகின் மெய் முடங்கி போகும். இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச கவிதை. நீ பார்த்தீங்கன்னா வரப்பெடுத்து ஒரு உழவன் வன்னியன் விடுதி என்கிற சாதாரண கிராமத்தில பிறந்து இலக்கிய உலகத்திற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய எழுத்துக்களில் ஒட்டி இருப்பது மண் வாசம். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர். வரப்பெடுத்து வாய்க்காலில் உடைப்படைத்து வரப்போற எளிவழியை கண்டடைத்து பரம்படித்து பள்ளமேடு சமப்படுத்தி பயிர் வளர பசும் தலையால் பண்படுத்தி தரம் பிரித்த நெல்வித்தை தெளித்து பாவி தண்ணீரை முறை வைத்து தளர பாய்ச்சி உரமிட்டு பயிர் வளர்ப்போன் உரமிட்டு பயிர் வளர்ப்போம் உழவன் என்றோ உழவனுக்கு தைப்பொங்கல் திருநாள் அன்றோ என்று இவருடைய கவிதைகள் இலக்கிய உலகத்திற்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை, ஒரு மிகப்பெரிய வரலாற்று மீட்பை செய்திருக்கிறது இல்லறவியலில் என்று அடுத்து பேச இருக்கிறார்கள். இளமையியல் என்கிற இடத்தில் என்கிற தலைப்பில் நான் ரசித்த தேன் சொட்டுக்களில் ஒரு சில சொட்டுக்களை மட்டும் உங்கள் செவிக்கு பந்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.